நம்ம போட்டுட்ருக்க ரிவ்யூ சீரீஸில் அடுத்த கதைக்கான ரிவ்யூ பார்க்கலாமா? இந்த ஸ்டோரியும் கிண்டிலில் தான் படித்தேன். வழக்கம் போல் பேய் கதை தான். கதையோட நேம் தோட்டத்து வீடு. எழுதுனது கார்த்திக் செல்வா. ஸோ சீனிவாசன் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அவருக்கு இருக்கிற ஒரே ஆசை என்னன்னா, தோட்டத்தோடு சேர்ந்த ஒரு வீடு ஒன்று வாங்கி அங்கே தன்னோட ரெண்டு பசங்க அவங்க ஃபேமிலியோட செட்டில் ஆகிறது தான். நிறைய வீடு அவங்களும் பார்க்குறாங்க. பட் அவங்களோட பட்ஜெட்டுக்கு எதுவுமே செட் ஆகலை. அந்த சமயத்தில் தான் ஒரு வீடு ஒன்று அவங்க எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி அமையுது. அதோட விலையும் குறைச்சலாக இருக்கவும் பசங்க ரெண்டு பேரும் என்ன சொல்கிறாங்கன்னா, இதில் ஏதாவது பிரச்சனை இருக்குமோ என்னமோ அப்படின்னு. ஆனால் புரோக்கர் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, ஓனர் துபாய்க்காரருங்கிறதுனால அவர் இங்கே இருக்கிற சொத்தையெல்லாம் விற்றுட்டு அங்கே போய் செட்டில் ஆகணும்னு நினைக்கிறாரு, அதனால தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரி, இவங்களும் அமௌண்ட் பே பண்ணிவிட்டு வீட்டில் போய் செட்டில் ஆயிடுறாங்க. ஆனால் அதுக்கப்புறம்தான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. ஊருக்குள்ளே சுபாஷ், அதான் சீனிவாசனோட மூத்த பையன், போகிறப்ப எல்லாருமே விசாரிக்கிறாங்க. இவனும் தோட்டத்து வீட்டை வாங்கி குடி வந்து இருக்கோம்னு சொல்லவும் எல்லாரும் பயத்தோட பார்க்குறாங்க. இவன் தன்னோட நாய் ஜானியோட வீட்டுக்கு வந்துடுறான். அப்போ அவன் முன்னாடி ஒரு பெரியவர் வர்றார். எனக்கு தோட்டத்தில் ஏதாவது வேலை போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே சுபாஷ் வந்து அப்பா கிட்ட கேட்டுட்டு நான் சொல்கிறேன், நீங்கள் மதியம் போல் வாங்க அப்படின்னு. ஆனால் அந்த பெரியவர் வந்து மதியம் வராமல் ராத்திரி நேரத்தில் சுபாஷ் கிட்ட வர்றாரு. நான் உங்களை அப்போவே வர சொன்னேன்ல அப்படின்னு சொல்லவும், இல்லை தம்பி கொஞ்சம் வேலை இருந்தது அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறார். உடனே அப்பா கிட்ட பேசிட்டேன், நீங்கள் வேலைகளை ஜாயின் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிடுறாரு. சரி, அப்போது நான் அந்த தோட்டத்து வீட்டில் தங்கிக்கவா அப்படின்னு அந்த பக்கத்தில் இருக்க ஒரு சின்ன வீட்டை காட்டுறார். அந்த வீட்டை பார்த்து தான் நாய் வந்து குறைச்சிட்டே இருந்தது இவங்க வாக்கிங் போகும்போது. சரி அப்படின்னு சொல்லிட்டு இவனும் சொல்லிடுறான், சரி அங்கே போய் தங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. தம்பி நீங்கள் வந்து அந்த வீட்டை கொஞ்சம் திறந்து விடுறீங்களா அப்படின்னு. சரி இருங்க நான் போய் சாவி வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு அப்பாட்ட இருந்து சாவியை வாங்கிட்டு இவன் போய் அந்த சின்ன வீட்டை திறக்கிறான். திறந்த உடனே உள்ளே வந்து ஒரு சின்ன பெட்டி இருக்கும், அதை ஓப்பன் பண்ணி கொடுங்க அப்படின்னு. அதை ஏன் ஓப்பன் பண்ணணும், இந்த வீட்டுக்குள்ளே நான் ஏன் வரணும் அப்படின்னு சொல்லி அவன் கேட்குறான். தம்பி எனக்கு சரியாக பார்வை தெரியாது, அந்த பெட்டிக்குள்ளே தான் இந்த தோட்டத்தை வேலை செய்கிறதுக்கான ஜாமான்கள்லாம் அதில் தான் இருக்கும், ஸோ நீங்கள் அதை எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரியவர் சொல்கிறார். இது என்னடா ரோதனையாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவனும் அந்த பெட்டியை வந்து ஓப்பன் பண்ணுறான். ஓப்பன் பண்ணால் அந்த இடமே ஒரு மாதிரி அமானுஷ்ய ஃபீல் வந்து வருது.
என்னன்னே தெரியலை. அவன் ஆனால் ஓப்பன் பண்ணி கொடுத்துட்டு அவன் பாட்டுக்கு கிளம்பி வந்துடுறான். கிளம்பி வந்த பிறகு தான் பார்த்தா நாய் வந்து அங்கே இருக்க ஒரு ஊஞ்சல் இருக்கும். அந்த ஊஞ்சலவே பார்த்து குரைச்சிக்கிட்டே இருக்கும். என்னடா இது அப்படின்னு பார்க்கும்போது அங்கே வந்து ஒரு பொண்ணு தலை விரித்து போட்டு உட்காந்துருக்கும். இதை பார்த்த உடனே சுபாஷ்க்கு வந்து பயம் வந்துடும். ஸோ சுபாஷ் அப்புறம் ரெண்டாவது பையன் வாசு, இவங்க ரெண்டு பேருமே இந்த மாதிரி சில அமானுஷ்யங்களை வந்து ஃபேஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம்தான் இவர் வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னா, ஊருக்குள்ளே போகிறான். ஒரு டீ கடை இருக்குது. அங்கே போய் இந்த வீட்டு விஷயமா ஏதோ பேசும்போது அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, தம்பி அதில் வந்து பேய் இருக்குது, அந்த ரத்னா இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரத்னாவா, அது யார் அப்படின்னு கேட்கும்போது அவங்கள பற்றி ஒரு ஃப்ளாஷ்பேக் வந்து சொல்கிறாங்க. அதாவது இந்த துபாய்க்காரர் வந்து இந்த வீட்டை வாங்கி இங்கே செட்டில் ஆகும்போது அந்த தோப்பு வீட்டில் இருந்தவங்க வந்து அவங்க அப்பா, அப்புறம் ஒரு தம்பி, இந்த பொண்ணு, 3 பேரும் தான். இந்த துபாய்க்காரன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, அந்த பொண்ணு மேலே ஆசைப்பட்டு அவ கூட வந்து வாழ ஆரம்பிச்சிடுவான். இது அவங்க ஒய்ஃபுக்கு தெரிஞ்ச உடனே அவ வந்து அசிங்கப்படுத்தி இது பண்ணி பிரித்து விட்ருவான். இந்த இதை வந்து இப்படி வந்து இல்லீகல் அஃபேர் வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பிரித்து விட்ருவான். பிரித்து விட்டதோடு இல்லாமல் அதுக்கப்புறம் என்ன ஆயிரும் அப்படின்னா, இந்த பொண்ணு வந்து அவ அப்படியே சூசைட் பண்ணிக்குவா நெருப்பில் வச்சு. அதுக்கடுத்து என்ன ஆயிரும்னா, அந்த துபாய்க்காரரோட ஒய்ஃப் இருக்காங்கள்ல, அவங்கள வந்து கொலை பண்ணிடும் இதோட ஆவி. அப்புறம்தான் இந்த துபாய்க்காரனுக்கு ரொம்பவே பயம் வந்துடும். அவன் கஷ்டப்பட்டு நிறைய மாந்திரீகம் செய்கிறவங்களெல்லாம் பிடிச்சி பார்த்து இந்த ஆவியை அடக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாராம். ஆனால் முடியவே முடியாது. கடைசியில் கேரளாலேருந்து ஒரு மாந்திரீகனை பிடிச்சிட்டு வந்து இந்த ஆவியை அடைச்சி வச்சு இது பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இதை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போதே உள்ளே வந்து ஏதோ சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும் அந்த டீ கடைக்காரவங்களுக்கு. இவர் அது ஒரு பூனை தான் பூனை தான் அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பார். இவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, அப்போது நாங்கள் வந்து அந்த ஆவியை வெளியே விட்டுட்டோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நேற்றே ஒரு பெட்டியை வந்து ஓப்பன் பண்ண சொல்லி ஒரு ஆள் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தார். அதிலிருந்து தான் வீட்டில் வந்து சில பல ப்ராப்ளம்ஸ் வந்து வருது. நீங்கள் அந்த கேரளாக்காரர் எங்கே இருக்காருன்னு சொல்லுங்கள், நாங்கள் வந்து கண்டுபிடிச்சி மறுபடியும் இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லும் போதேவும் மறுபடியும் வீட்டுக்குள்ளே ஏதோ சத்தம் கேட்கும். அதனால் அந்த டீ கடைக்காரர் வந்து அங்கேருந்து உள்ளே போயிடுவார். போயிட்டு வந்தவர், இனிமேல் நீங்கள் இங்கே இருக்காதீங்க தம்பி, கிளம்புங்கன்னு சொல்லி பற்றி விட்டுருவார். என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு சுபாஷும் திரும்பி வந்துடுவான்.
ஆனால் அவனோட இதுக்குள்ளே என்ன தாட் ஓடிக்கிட்டு இருக்குன்னா, அப்பா ரொம்ப ஆசைப்பட்டு இந்த வீடை வாங்கியிருக்காரு, இந்த பிரச்சனையை நம்ம தான் தீர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சிட்ருப்பார். யோசிச்சுட்டு அந்த கேரளாக்காரன் யாருன்றதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி எப்படியோ அங்கிட்டு இங்கிட்டு அவனோட தகவல்களெல்லாம் திரட்டி எப்படியோ அந்த இதை இது பண்ணி கேரளாவுக்கு போகலான்னு சொல்லிட்டு அவனும் அவங்க தம்பியும் கிளம்பி போயிடுவாங்க. ஸோ போகும்போதேவும் நிறைய அமானுஷ்யங்கள் வந்து அவங்களுக்கு நடந்துக்கிட்டே இருக்கும். அந்த மலைக்கு வந்து போக விடாமல் இது ஸ்டாப் பண்ணுற மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி இருந்தும் ஒருத்தனை பிடிச்சி கண்டுபிடிச்சி உள்ளே போயிடுவாங்க. போகும்போது அந்த பையன் சொல்லுவான், நைட்டெல்லாம் இந்த இடத்துல ஆவிகளோட தொல்லை அதிகமாக இருக்கும், யாரும் வீட்டை விட்டு போகக்கூடாது, நீங்கள் வீட்டிலே இருங்க, நம்ம காலங்காத்தால 4 மணிக்கு எந்திரிச்சு குகசாமியை பார்க்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவன் தான் அந்த மாந்திரிகன். சரின்னு சொல்லிட்டு இவங்களும் படுத்திருப்பாங்க. ஆனால் வாசு இடையில எந்திரிச்சு வெளியே போகிறேன்னு சொல்லிட்டு வெளியே போகும்போது ஒரு சின்ன பொண்ணு அந்த அந்த வாசலில் நின்றுட்டுருக்கும். யார் இந்த பொண்ணுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நில்லுமா அப்படின்னு கூப்பிடவங்களையுமே அந்த பொண்ணு நடந்து போக ஆரம்பிச்சிடும். இவனும் அப்படியே பின்னாடியே போக ஆரம்பிச்சிருவான். போக ஆரம்பித்த உடனே அந்த பேய் வந்து அவனை கூட்டிகிட்டு போய் ஒரு ரூமில் போட்டு அடைச்சி வச்சிரும், அவனை வந்து கொல்லணும் அப்படின்றதுக்காண்டி. இங்கே என்னடானா சுபாஷ் டக்குன்னு எந்திரிச்சு ஐயோ தம்பியை காணோன்னு சொல்லி இவனையும் கூப்பிட்டுட்டு வெளியே வந்து தேடி பார்ப்பானுங்க. தேடி பார்க்கும்போது ஒரு இடத்துல அவன் அரை உயிராக கிடப்பான். அவனை பிடிச்சி எழுப்பி அந்த மலை மேலே நடக்க நடக்க ஆரம்பிச்சிடுவாங்க. நடக்கும்போதேவும் நிறைய அங்கேயும் சில ப்ராப்ளம்ஸ் வந்து வரும். ஒரு வழியாக குகைசாமியை போய் மீட் பண்ணி அந்த ஆள் வந்து ஒரு தகடு கொடுப்பார். கொடுத்து இதை அந்த தோட்டத்து வீட்டுக்கு முன்னாடி புதைச்சிரு, அவள் வந்து அமைதியாயிடுவா, அதுக்கப்புறமா நான் பௌர்ணமி அன்னைக்கு வந்து அவளை மொத்தமாக அடக்கிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். ஆனால் அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, அந்த தகடு வந்து அவளை அமைதிப்படுத்துறதுக்காக இல்லை, அவளை மேலும் ஆக்ரோஷப்படுத்துறதுக்காக கொடுத்துருப்பான். அவளை துன்புறுத்தணும் அப்படின்றது தான் அவனோட எய்ம். ஏன்னா அவளை வந்து அடக்கிறதுக்கு வரும்போதே இவ பண்ண வேலையால் அவனோட ஃபேஸ் ஒரு பக்கம் ஃபுல்லாக கருகி போயிடும். அதை பழி வாங்கணும் அப்படின்றதுக்காக மறுபடியும் இப்படி பண்ணுவான். சரின்னு சொல்லிட்டு இவனும் அந்த தாயத்தை வாங்கிட்டு போயிடுவாங்க. போகும்போதே துணைக்கு என்னோட சீடனையும் அனுப்பி வைக்கிறேன்னு அவனை அனுப்பி விடுவான். ஆனால் போகும்போதே அந்த சீடனை ஒரு பெரியவர் வந்து கத்தியால் குத்திடுவார். குத்திட்டு அவர் ஓடி போயிடுவார். இவங்க வந்து இவனை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி இவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க.
நைட் நேரத்தில் போய் இதை வீட்டில் எப்படியாவது புதைச்சி வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிளம்பி வீட்டுக்கு வர்றான். ஆனால் உள்ளே இருந்து அந்த பொண்ணோட உருவம் அவனுக்கு நல்லாவே தெரியுது. அவள் கண்ணு மட்டும் வேணாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. ஆனால் இவன் கேட்காம குழியை தோண்டலாம்னு நினைக்கும் போதே அந்த சீடன் வந்துடுறான். சீடன் வந்து வேகமா சீக்கிரமாக பண்ணுன்னு சொல்லி அவனை துரத்தி துரத்தி இது பண்ணவும் அவன் தோண்டி அதுக்குள்ளே போட்டு இது பண்ண அந்த வீடே அப்படியே அதிர ஆரம்பிச்சிருது. இவன் வேகமாகவும் ஓட ஆரம்பிச்சிடறான். ஓட ஆரம்பிச்சிட்டு வீட்டுக்குள்ளே போயிடுவான். ஸோ அடுத்த ஒரு 2 நாள் பார்த்தா பயங்கரமாக அந்த வீட்டவே ஆட்டி படைக்கும் அந்த ரத்னா பேய் வந்து. அதில் அவங்க அப்பாவுக்கு வந்து சிவியராக அடிபட்டு போயிடும். உடனே அவரை வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிவிட்டு இவன் வீட்டுக்கு வரும்போது அந்த சாமியாரே வந்துடுவான். வந்துட்டு நான் எழுதி தர்ற பூஜை பொருட்களை எல்லாத்தையும் வாங்கிட்டு வா, நம்ம வந்து மொத்தமாக இது பண்ணிடலாம் அந்த இதை அப்படின்னு சொல்லி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவன் எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவான். கொடுத்துட்டு அங்கே பூஜையெல்லாம் நடக்கும். ஸோ இந்த கதையோட எண்டில் வந்து என்ன நடக்கும் அப்படின்றது வந்து நீங்கள் படித்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அந்த குகைசாமி ரத்னாவோட ஆட்டத்தை வந்து அடக்குனானா, இல்லை ரத்னாவோட வெறி அந்த குகைசாமியை பழிக்கு பழி தீர்த்துச்சா அப்படிங்கிறது என்ன அப்படின்றத நம்ம கதையோட முடிவில் தெரிஞ்சுக்கலாம். கதை வந்து ரொம்பவே பயமுறுத்துகிற மாதிரி இருந்தது. இதில் இடையில அந்த மலைக்கு போகும்போதே நிறைய பயமுறுத்துகிற சீன்ஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதெல்லாமே நீங்கள் படித்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அந்த தோட்டத்து வீடு கடைசியில் சுபாஷுக்கும் வாசுவுக்கும் அந்த சீனிவாசனுக்கும் நிம்மதியை தந்துச்சா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள். நன்றி. அடுத்த கதையோட ரிவ்யூவில் நம்ம பார்க்கலாம்.